அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோன்னா chicken மக்ரூனி முஸ்லீம் வீட்டு ஸ்டைலில் சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். கூடவே சைட் டிஷ்க்கு புதினா சட்னியும் செஞ்சு காமிக்க போகிறேன். எப்படி இருக்குது ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான பொருள் 3 பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகா, 3 தக்காளி. நம்ம தக்காளி வந்து அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ஆஃப் கேஜ் மக்ரூனி எடுத்திருக்கேன். எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் எடுத்துக்கலாம். chicken வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சில்லி பவுடர் வந்து 2 ஸ்பூனு, garam masala, அதுக்கப்புறம் பட்டை, லவங்கம், ஏலக்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 2 டேபிள் ஸ்பூனு, அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், உப்பு. இப்போ நம்ம வந்து குக்கர் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் சூடானதும் நம்ம பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் சூடானதும் அது கொஞ்சம் வதங்கிடும். அதுக்கப்புறம் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களும் விருப்பமாக சாப்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுருங்க. salt ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகணும் வெங்காயத்தோட கலரு. chicken, மட்டன், எக்கில் எல்லாத்துலேயும் நம்ம ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகட்டும். நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம chicken நெக்ஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். சின்ன சின்ன பீஸாக போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கனும் எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன், 1/2 கிலோ மக்ரூனிக்கு. நெக்ஸ்ட்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணி விட்டுருங்க. உப்பும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், வதங்கின்ட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 3 தக்காளி அரைச்சி பேஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம். கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து ஆட் பண்ணி போடுறதால நல்லா வந்து ஜூஸியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு சில்லி பவுடரும் கரம் மசாலாவும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா ஜூஸியாக இருக்கிறதுக்காக தான் நம்ம தக்காளி வந்து கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணுறோம். பாருங்கள், மசாலா நல்லா வாசனை வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணுங்கள். ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க, புளிக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க.
நம்ம கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு. மக்ரோனிக்கான கிரேவி சூப்பரான டேஸ்ட்டில் ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி பாருங்கள், ஊற்றுங்க. நம்ம ஒரு 2 விசில் விட்டாலே போதும், chicken நல்லா வெந்துடும். மூடி போட்டு மூடையாச்சு. 2 விசில் எடுத்து பார்த்தப்புறம் பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். மக்ரோனி வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், ஆஃப் கேஜு. நம்ம குக்கரில் தண்ணி கொதிக்கும் போது தான் நம்ம மக்ரோனி ஆட் பண்ண போகிறோம். நம்ம கிரேவி கூட தண்ணி வந்து இந்த அளவு முழுகிற மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. ஒரு செம்பு தண்ணி அதுக்கு தேவை. இப்போது தண்ணி கொதிக்கும் போது வந்து நம்ம மக்ரோனி ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், தண்ணி கொதிக்குது, ஆட் பண்ணிக்கோங்க மக்ரோனி. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியங்க. இப்போ மக்ரோனி போட்டு மூடியாச்சு. ஒரு 3 விசில் விடுங்க போதும். பாருங்கள், 3 விசில் விட்டு சூப்பரான டேஸ்ட்டில் நம்ம மக்ரோனி ரெடி ஆகிடுச்சி. ரொம்ப விசில் விட்டால் குழஞ்சிடும். 3 தான் அளவு கரெக்டாக இருக்கும். நம்ம ஹேர் பேக்கில் போட்டாச்சு. சுட சுட chicken மக்ரோனி ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம புதினா சட்னி சொன்னோம் இல்லையா, இது பச்சையாக அரைக்க போகிறோம். தேவையானது பச்சை மிளகாய், தேங்காய், இஞ்சி, புளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, வெங்காயம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகா, புளி, தேங்காய், இஞ்சி, உப்பு சேர்த்து கொர கொர அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சும்மா ஒரு கைப்பிடி அளவு வெங்காயமும் சேர்த்து அரைச்சிங்கன்னா பார்த்தீங்களா, செம்ம க்ரீனிஷாக நம்ம புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. எப்போவுமே எங்கள் வீட்டில் வந்து மக்ரோனி செஞ்சால், சேமியா செஞ்சாலாம் புதினா சட்னி அரைச்சி சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ஹெல்த்தி கூட. அவ்வளோதாங்க, நம்ம chicken மக்ரோனியோட நம்ம புதினா சட்னி வச்சு சுட சுட சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், பார்க்கும்போதே நாக்கு ஊறுது இல்லையா, டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்ங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.